செல்லுல ஒரு கேவலமான வீடியோன்னு வருது. அந்த கேவலமான வீடியோக்கு நான் கண்டிப்பா பேசணும். இந்த கரூர் சம்பவத்துல இந்த பிள்ளைகள் இறந்துச்சு பாத்தீங்களா? அதுல நம்ம எவ்வளவு இதா நம்மளுக்கே ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. அதுல வேற ஒவ்வொருத்தர் இந்த பிள்ளைய போய் கொடுத்தவங்க பேசுறாங்க வீடியோ இவ்வளவு கேவலமா இருக்கு. ஏன் ரெண்டு பிள்ளைகள் போனாலும் பரவாயில்ல, எனக்கு 20 லட்சம் வந்திருக்கு. அவ்வளவு கேவலமா பேசுறாங்க. இன்னொரு இடத்துல வந்து என் தம்பி வந்து விஜய் சேருக்காக உயிரை கொடுத்தான், பரவாயில்ல, அவருக்காக நான் அடுத்த என் உயிரையும் கொடுப்பேன். அப்படி ஒண்ணு. இன்னொரு இடத்துல வந்து விஜய் சேரை நான் கிட்ட இருந்து பார்த்தேன், அதனால என் பிள்ளை உயிர் போய் நான் அவரை பார்த்திருக்கேன், அப்படி ஒரு வீடியோ. இவ்வளவு கேவலமான வீடியோ. உங்களுக்கு வெக்கம் இல்ல? உங்களுக்கு வெக்கம் வெக்கம் கட்ட இப்படிலாம் பேசுறதுக்கு எப்படிதான் மனசு தெரியல. 20 லட்சம் 20 கோடி வந்தாங்க நம்ம பிள்ளைக்கு நிகர் எத்தனை கோடியும் வருமா நம்மளுக்கு? பேசுறதுக்கு வெக்கம் இல்ல. நீங்க ஒரு பிள்ளை இறந்துட்டு காசு தராரு, சரி ரைட்டு, அது வந்து வேற விஷயம். அதுக்காக இப்படி ஒரு வீடியோ பேசி என் பிள்ளை உயிர் போயிட்டு பரவாயில்ல 20 லட்சம் வந்திருக்கு. இந்த ஒரு இப்படி உயிர் போனதுக்கு நான் அன்னைக்கு வீடியோல பேசுறேன் பாருங்க, எனக்கு வெக்கமா இருக்கு. எனக்கு இவ்வளவு கேவலமா இருக்கு. இவ ஒவ்வொரு ஆளுக்கும் பேசுற பார்த்தா, அது போக வந்து ஒவ்வொரு வீடியோல பாருங்க, என்னுடைய வீடியோவை வந்து எச்சி விட்டுருக்கு. அதுல சாவு சாவுன்ட்டு அவ்வளவு கேவலமா பேசுறாங்க. ஒரு உயிர் முக்கியம் இல்ல, காசுதான் முக்கியம். இந்த வீடியோ பார்க்க வெக்கமா இருக்கு. இந்த அதுக்கான நான் வீடியோ போட்டதுக்கு கேவலமா இருக்கு எனக்கு. சில பேருக்கு.
கரூரில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் பரப்புரை மேற்கொண்ட போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தை சோகத்தில் ஆழ்த்தியது. அதைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் மீது பல விமர்சனங்கள் எழ ஆரம்பித்தது. அதாவது இறந்தவர்களின் குடும்பங்களை எப்போது விஜய் நேரில் சென்று சந்திப்பார் என்றும், மேலும் சிலர் விஜய் அவர்களுக்கு அரசியல் எல்லாம் சாதாரண விஷயம் அல்ல என கடுமையாக விமர்சித்து வந்தார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்தில் கூட்ட நெரிசலில் இறந்தவர்களுக்கு தலா 20 லட்சம் தவெக தரப்பில் இருந்து வங்கி கணக்கிற்கு அனுப்பப்பட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இறந்தவர்களின் குடும்பத்தார்கள் பேசும்போது, எங்கள் ஆதரவு எப்போதும் தமிழக வெற்றி கழகத்திற்குத்தான், வரும் தேர்தலில் விஜய் அவர்கள் உறுதியாக முதலமைச்சர் ஆவார் என ஒவ்வொரு குடும்பத்தாரும் தெரிவித்தார்கள். இது பற்றியான செய்திகள் இணையத்தில் வைரலாக, இது குறித்து யூடியூப் பிரபலமான ஜிபி முத்து அவர்கள் கடுமையாக பேசி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர், குடும்பத்தார்கள் இறந்ததை கூட பெரிதாக நினைக்காமல் விஜயை பார்த்து விட்டோம், அதுவே எங்களுக்கு போதும் என நீங்கள் சொல்வதை கேட்கும் போது அசிங்கமாக இருக்கிறது. தாய்மார்களுக்கு 20 லட்சம் கொடுத்தாலும் 20 கோடி கொடுத்தாலும் தன் பிள்ளைகள் தான் பெரிது என ஆவேசமாக பேசி வீடியோவை வெளியிட்டுள்ளார்.